இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தோமையார்புரம் அப்படிங்கிற பங்கில் பங்கு சாமியார் இருக்கிற பொழுது நடந்த ஒரு நிகழ்வு. காலையில் பத்து மணிலிருந்து பிற்பகல் ஒரு மணிக்கு வரைக்கும் ஒரு வயதான ஒரு அம்மா கோயிலில் உட்காந்துட்டு பாட்டு பாடிட்டே இருப்பாங்க. நான் அதை பல நேரங்களில் பார்த்துருக்கிறேன். அவங்கள்ட்ட போய் ஒரு நேரம் கேட்டேன், எதுக்காக அம்மா இப்படி மூணு மணி நேரம் கோயிலில் உட்காந்துட்டே இருக்கிறீங்களே, என்ன விஷயம் கேட்குற பொழுது அவங்க சொல்லுவாங்க, ஃபாதர் சாகிறதுக்குள்ளே எப்படியா ஒரு முறை தோமையாரை பார்த்துடணும் ஃபாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் தோமையாரை தேடுறீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் பார்த்துருவீங்க, பார்க்காக நீங்கள் சாக மாட்டீங்கம்மா அப்படின்னு அடிக்கடி அவங்ககிட்டையும் சொல்வது வழக்கம். இன்றைக்கி நற்செய்தி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பெண்கள் சிலர் இயேசுவை தேடுறாங்க. இயேசு அவர்களுக்கு முன்பாக வந்து நின்று இன்றைக்கு காட்சி கொடுத்து அவர்களோடு பேசுவதை நாம் பார்க்கிறோம். அன்பு மக்களே, வாழ்க்கையில் எதை தேடுகிறோமோ அதை கண்டடைகிறோம். யோசித்து பாருங்கள், அன்றாட வாழ்க்கையில் பணத்தை தேடுறீங்க, பணம் உங்களை வந்து அடைகிறது. கல்வியை தேடுறீங்க, கல்வி உங்களை வந்து அடைகிறது. ஒரு சில திறமைகளை தேடுறீங்க, அது உங்களை வந்து அடைகிறது. எனவே எதை தேடுகிறோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம், கண்டடைகிறோம். அதனால தான் ஒரு அழகான ஆங்கில வரிகள் இப்படி போகும், if a student is ready, the teacher comes automatically. ஒரு மாணவன் தயாராக இருப்பான் என்றால் ஆசிரியர் தானாகவே வருவார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவன் தேடுறான், ஒரு ஆசிரியரை தேடுறான், எனவே ஆசிரியர் தானாகவே வருவார். எனவே இதை நம்ம எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி ஜெயிச்சிருக்கிறோம். ஆனால் இயேசுவை நம்ம தேடுறோமா? அதுதான் இன்னைக்கு அடிப்படையான கேள்வி. ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்தை தேடுறோம், ஆண்டவர்கிட்ட குணத்தை தேடுறோம், ஆண்டவர்கிட்ட அருளை தேடுறோம். ஆனால் இயேசுவை தேடுறோமா? இது ரொம்ப அடிப்படையான கேள்வி அன்பு மக்களே. எதை நான் தேடுகிறேன்? பல நேரங்களில் நம்மளுக்கு பக்தி மயம் அப்படிங்கிறது இல்லைன்னா மதம் என்பது ஆசீர்வாதங்களை மட்டுமே தேடுவதாக இருக்கிறது. இல்லை, ஆசீர்வாதத்தை தேடுவதல்ல மதம், இயேசுவை தேடுவது. இயேசுவை தேடுவது தான் வழிபாடு, இயேசுவை தேடுவது தான் ஆன்மீகம். ஏன்னா அந்த இயேசுவை நீங்கள் கண்டு கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும். பல நேரங்கள் இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கை மாறாமல் இருக்குது அப்படின்னா இந்த இயேசுவை விட்டுட்டு வேறு எதையெல்லாமோ இன்றைக்கு நான் தேடிக்கொண்டே இருக்கிறேன் அன்பு மக்களே. எனவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தியாக நான் பார்ப்பது, நீங்கள் இயேசுவை தேடினீர்கள் என்றால் இயேசுவை கண்டடைவீங்க. இயேசுவை கண்டடைவீர்கள் என்றால் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு தரப்படும் என்பது இன்றைக்கி ஆண்டவர் தரக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. எனவே இயேசுவை தேடுவோம், எல்லா வளங்களையும் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வோம். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.